வணக்கம், Gk homely tips. இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது செலவே இல்லாமல் நம்ம பியூட்டி பார்லர் போயிட்டு வந்த மாதிரி முகத்தை பளபளப்பாக்குறது எப்படி, எந்த செலவும் இல்லாமல் வீட்டிலேயே ரொம்ப எளிமையாக செய்யலாம். பத்தே பத்து நிமிஷம் போகுது. அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக Gk homely tips சேனலை பார்க்குறீங்களா, சேனலை subscribe பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் நாம் சொல்லியிருக்கிற Beauty Tips வந்து எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்யக்கூடிய ரொம்ப சீக்ரெட்டான Beauty Tips. செலவே இல்லாமல் நம்ம முகத்தை பளபளப்பாக்குறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவை ஒரே ஒரு ஸ்பூன் பால் மட்டும்தான். ஒரு ஸ்பூன் பால் இருந்தால் மட்டும் போதும், நம்ம முகம் வந்து ரொம்ப அழகாயிரும். முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடிக்கடி பியூட்டி பார்லர் போடுறவங்க கண்டிப்பாக நிப்பாட்டிட்டு இதை ட்ரை பண்ணுவீங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நாம் எடுத்துருக்கிறது பால் வந்து காய்ச்சாத பாலாக இருக்கணும். நான் வந்து இன்றைக்கி பசும்பால் எடுத்திருக்கேன். பசும்பால் கிடைச்சவங்க எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பாக்கெட் பாலே யூஸ் பண்ணாலும் அதில் எந்த தவறுமே கிடையாது. ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் மட்டும் ஒரு சின்ன பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே நமக்கு தேவை கொஞ்சமாக பஞ்சு. பஞ்சு நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் இருந்தால் போதும். ஒரு ரெண்டு விரலில் சேர்த்து பிடிக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு பஞ்சு இருந்தது அப்படின்னா போதும். இந்த பாலை முகத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிருங்க. ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சதுக்கப்புறம் இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு முகத்தில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பால் தான் தேவைப்படும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி நல்லா காய விட்டுருங்க. நம்ம ஒரு முகத்தில் எந்தெந்த இடத்துல தேய்க்கலாமோ அந்தந்த இடத்துல உங்களுக்கு பளிச்சுன்னு எங்கெங்கே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ முகம், கழுத்து எல்லா பகுதியிலுமே தேய்க்கலாம். காதுக்கும் தேய்ச்சிக்கிறலாம். தேய்ச்சிட்டு காய விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் காயட்டும். ப நாம் இந்த பசும்பாலை தேய்ச்சிட்டு மசாஜ் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. லேசாக தேய்ச்சி மட்டும் வைங்க போதும். தடவி வச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா காய விட்டுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம முகம் வந்து ஒரு மாதிரி அந்த வடவடப்பாக தெரியும். அந்த சாஃப்ட்னஸ் இல்லாமல் ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்க மாதிரி தெரியும். அந்த காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். அதுக்கப்புறம் சாதாரணமாக ஒரு தண்ணியில் முகத்தை நல்லா கழுவிக்கோங்க. சாதாரணமாக இந்த சா நார்மல் தண்ணியில் கழுவுனீங்கன்னா போதும். பைப் வாட்டரில் வெந்நீர்லாம் வச்சு கழுவ வேண்டாம். சாதாரணமாக பைப் வாட்டரில் தண்ணி முகத்தை கழுவிடுங்க. கழுவிட்டு மறுபடி இன்னும் அரை ஸ்பூன் பால் இருக்கும். நம்ம இதுக்கு வந்து உங்களுக்கு அரை ஸ்பூன் தான் பால் தேவைப்படும். மறுபடி இன்னொரு தடவை பால் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு மறுபடியும் காய விட்டுருங்க. மறுபடியும் காயும் போது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிரும். முதல் நீங்கள் இப்படி தொட்டு தேய்க்கும் போது முகத்தில் இருக்க அழுக்குகள் எல்லாமே போயிடும். ஒரு தடவை தேய்ச்சி அந்த அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி நீங்கள் முகத்தை கழுவும் போதே பார்த்தீங்கன்னா முகத்துக்கு முதல்ல நீங்கள் இருக்கும்போது வேணால் இப்போ ஏற்கனவே எல்லோரும் செல் வச்சுருக்கோம். செல்லில் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் அஞ்சு நிமிஷம் கழுவும் போது மறுபடியும் ஒரு ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். உங்கள் முகத்தில் இருக்க வித்தியாசம் தெரியும். அதையும் வச்சுக்கோங்க. ரெண்டு ஃபோட்டோவையும் ஒத்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா மொதல் இருக்க ஃபோட்டோவில் இருந்த டல்னஸ் வந்து மறு ஃபோட்டோவில் இருக்காது. முகம் அதோட பளிச்சுன்னு இருக்கும். லேசாக ஒரு மாதிரி கருப்பாக பிம்பிள்ஸ் மாதிரி இருந்தவங்களுக்குலாம் அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். கண்டிப்பாக அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு இந்த ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு தடவை ஒரு ஸ்பூன் பால் எடுத்து அதே மாதிரி தடவிக்கோங்க. தடவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். மொதல் மாதிரி நல்லா காயட்டும். நீங்கள் ரெண்டாவது தடவை முகத்துக்கு பால் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அகலமான பாத்திரத்தில் அடுப்பில் வெந்நீர் வச்சுக்கோங்க.
இது எதுக்கு அப்படின்னா, நாம் அடுத்து வந்து ஆவி பிடிக்க போகிறோம். நம்ம தலையில் நீர் கோர்த்துக்கிட்டு இருந்தால் ஒரு பாத்திரத்தில் எப்படி நம்ம போர்வையை மூடிக்கிட்டு ஆவி பிடிப்போமோ அதே மாதிரி இந்த பால் தேய்ச்சி காஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் நீங்கள் இதை ஆவி பிடிச்சிட்டு அந்த முகத்தை கழுவுனீங்க அப்படின்னா முகம் அவ்வளோ பளிச்சுன்னு ஆயிரும். ஆவி பிடிச்ச உடனே முகம் நல்லா வேர்த்து இருக்கும்போது ஒரு சாதாரண துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க. தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் முகத்தை கழுவி பாருங்கள். கொஞ்சம் கூட மாசு மாதிரி இல்லாமல் முகம் அவ்வளோ பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இந்த இது பண்ணுறதுக்கு, அதுக்கு மேலே டைம் எடுக்காது. நம்ம ஸ்டீம் பாத் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எப்படி ஆகும், அதையும் சேர்த்தே பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். பதினஞ்சு நிமிஷத்தில் உங்கள் முகம் வந்து ரொம்ப அழகாயிரும். நீங்கள் பார்லர் போய் அழகுபடுத்துனீங்கன்னா உங்கள் முகம் எவ்வளோ அழகாக இருக்குமோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் உங்கள் அழகு. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நாம் இப்போ செய்கிறதுல எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைம் கூட நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போதுமே பளிச்சுன்னு இருப்பீங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது முதுமையினால் வர்ற முகச்சுருக்கம் கண்டிப்பாக மறையும். எனக்கு முகச்சுருக்கம் இருக்குது அப்படின்றவங்க இதை ட்ரை பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அடிக்கடி நீங்கள் பார்ட்டி ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓயாமல் நீங்கள் பார்லர் போகணுன்னு அவசியம் இல்லை. டைமும் வேஸ்ட்டு ஆகும், பணமும் வேஸ்ட் ஆகும். நீங்கள் பார்லர் போகும்போது இது பணம் செலவே இல்லாமல் நம்ம வீட்டிலேயே ரொம்ப முகத்தை அழகாக்கலாம். சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இதை செஞ்சு முடிக்கும்போது உங்கள் முகம் பட்டு போல் ஆயிரும், ரொம்ப சாஃப்டாயிரும். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அந்த ஃபீல் கிடைக்கும். பேபிஸ் முகம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அது மாதிரி உங்கள் முகம் நல்லா சாஃப்டாயிரும். இதை நீங்கள் செஞ்சுட்டு மஸ்காரா போட்டுக்கிட்டு சின்னதாக ஒரு பொட்டு வச்சு லிப்ஸ்டிக் மட்டும் போட்டுட்டு வெளியில் போனீங்கனாலே நீங்கள் எந்த பார்லர் போயிட்டு வந்தீங்கன்னு கேட்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முகத்தில் இருக்கிற அழுக்குகள் பூரா சுத்தமாக வெளியில் வந்துடும். முகம் வந்து லேசாக எனக்கு கருமையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க அதை தொடர்ந்து போட்டு வந்தீங்கன்னா முகம் வந்து நல்லா வெண்மையாயிரும். ரொம்ப எளிமையான அழகு குறிப்பு. எங்கள் வீட்டில் சீக்ரெட்டாக நாங்கள் பண்ணுறதை இப்போ சொல்லியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படின்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போல் இன்னும் நிறையா வீடியோ பார்க்குறதுக்கு Gk homely tips சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நாம் இன்றைக்கி சொல்லியிருக்கிற இந்த Beauty Tips வந்து எந்த செலவுமே இல்லாதது. உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு like பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.